அனைவருக்கும் வணக்கம். மீண்டு வந்தான் விவசாயி, மீண்டும் வந்தான் விவசாயி. சற்று முன்பு தேர்தல் ஆணையம் நாம் தமிழர் கட்சிக்கு விவசாயி சின்னத்தை ஒதுக்கி அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறது. கடந்த ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு முதல் முறையாக நாம் தமிழர் கட்சி தேர்தலை சந்தித்த போது இரட்டை மெழுகுவர்த்தி சின்னத்தில் போட்டியிட்டது. அதைத் தொடர்ந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு விவசாயி சின்னம் நாம் தமிழர் கட்சிக்கு கிடைத்தது. இந்த விவசாயி சின்னத்தை பொறுத்த வரைக்கும் நாம் தமிழர் கட்சியினருக்கும் சரி, நாம் தமிழர் கட்சியினுடைய ஆதரவாளர்களுக்கும் சரி, மக்களுக்கும் சரி, இந்த விவசாய சின்னத்தின் மீது ஒரு ஈர்ப்பு இயல்பாகவே இருந்தது. அப்போ அந்த சின்னம் கிடைத்ததே ஒரு பெரிய ஒரு ஊக்க சக்தியாக கட்சியினருக்கு இருந்தது. அதே சின்னத்தில் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலையும் நாம் தமிழர் கட்சி எதிர்கொண்டது. அப்படி இருக்கக்கூடிய சூழலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலிலும் நாம் தமிழர் கட்சி விவசாய சின்னத்தில் தான் போட்டியிடும் என்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருந்த சூழல்ல விவசாய சின்னம் நாம் தமிழர் கட்சியிடமிருந்து பறிக்கப்பட்டு இன்னொரு புதிய கட்சிக்கு, ஒரு அடையாளம் இல்லாத ஒரு கட்சி என்று சொல்லலாம் தமிழ்நாட்டில், கொடுக்கப்பட்டு திட்டமிட்டே அவர்கள் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு சில கட்சிகளோடெல்லாம் கூட்டணி வைத்து தேர்தலை சந்தித்து விவசாய சின்னத்தில் போட்டியிட்டார்கள். நாம் தமிழர் கட்சிக்கு மைக் சின்னம் ஒதுக்கப்பட்டது. தேர்தலுக்கு ஒரு சில நாட்களுக்கு முன்புதான் மைக் சின்னம் நாம் தமிழர் கட்சிக்கு ஒதுக்கப்பட்டது. இன்னும் சொல்ல போனால் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் தேர்தல் வேலை செய்யக்கூடிய கூட முடியாத ஒரு சூழல் நிலவியது. சின்னம் இல்லாமல் சின்னம் இல்லாமலே பல கூட்டங்கள் நடத்தப்பட்டது. பல வேட்பாளர் அறிமுக கூட்டம் எல்லாம் சின்னம் இல்லாமலே நாம் தமிழர் கட்சியால் நடத்தப்பட்டது. அப்படி சின்னம் இல்லாமல் நடத்தப்பட்ட கூட்டங்கள் எல்லாவற்றையும் கடந்து, பரப்புரைகள் எல்லாவற்றையும் கடந்து தேர்தலுக்கு ஒரு சில நாட்களுக்கு முன்பு கிடைத்த மைக் சின்னத்தை வைத்து அந்த சின்னத்தில் போட்டியிட்டு எட்டு விழுக்காடு வாக்குகளை பெற்று அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சியாக உருவெடுத்து தற்போது விவசாய சின்னத்தை நிரந்தரமாக பெற்றிருக்கிறது நாம் தமிழர் கட்சி. இந்த நேரத்தில் ஒரு செய்தியை நான் நினைவுபடுத்த வேண்டும் என்று நினைக்கிறேன். கடந்த முறை விவசாய சின்னத்தை பெறக்கோரி தேர்தல் ஆணையத்திடம் நம்ம வந்து கோரிக்கை வைத்தபோது நம்முடைய கோரிக்கையை தேர்தல் ஆணையம் நிராகரித்தது. அதைத் தொடர்ந்து நீதிமன்றத்தை நாம் நாடினோம். நீதிமன்றத்தில் தேர்தல் ஆணையம் ஒரு வாதத்தை முன்வைத்தது. நாம் தமிழர் கட்சி அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சி இல்லை, எட்டு விழுக்காடு வாக்கையும் இவர்கள் பெறவில்லை, சட்டமன்ற பாராளுமன்ற உறுப்பினர்களும் இவர்களுக்கு இல்லை, அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சியாக வரட்டும், சட்டமன்ற பாராளுமன்ற உறுப்பினர்களை பெறட்டும், அதை தொடர்ந்து அவர்கள் என்ன சின்னத்தை கேட்டாலும் நாங்கள் அவர்களுக்கு அந்த சின்னத்தை ஒதுக்கீடு செய்கிறோம் என்று சொல்லி ஒரு பதிலை சொன்னது. கிட்டத்தட்ட அது ஒரு நக்கலான ஒரு பதில் தான். கட்சி வளராத கட்சி, அங்கீகரிக்கப்படாத கட்சி, அவங்க கேட்குற சின்னம் எல்லாம் ஒதுக்க முடியாது அவர்களுக்கு என்கிற ஒரு பதில் தான். அப்போதே அது ஒரு கடுமையான ஒரு கோபத்தை, ஆத்திரத்தை நாம் தமிழர் கட்சியினருக்கு ஏற்படுத்தியது. என்ன பாடுபட்டாவது, உயிரை கொடுத்தாவது இதே விவசாய சின்னத்தை நாங்கள் மீட்டெடுப்போம் என்கிற சபதமேற்றார்கள் நாம் தமிழர் கட்சியினர். இப்போ வந்திருக்கக்கூடிய இந்த சின்னத்தை நீங்கள் பார்த்துருப்பீங்க.
அந்த சின்னத்தில் இருந்த விவசாயி அது யார் என்று பார்த்தால் அண்ணன் seeman அவர்களுடைய முகம் அப்படியே இருப்பது போன்று இருக்கும். அண்ணன் seeman அவர்களுடைய படத்தை வரைந்தால் எப்படி இருக்குமோ அதே போன்று இருக்கிறது. அண்ணன் seeman அவர்களே சின்னமாக வந்தது போன்றுதான் இந்த சின்னம் இருக்கிறது. நாம் தமிழர் கட்சியினுடைய எண்ணமே சின்னமாக வந்திருக்கிறது, அண்ணனே சின்னமாக வந்திருக்கிறார். கடந்த முறை கரும்பு விவசாயி, இந்த முறை ஏர் உழவன் விவசாயி தான். விவசாயி சின்னத்தை நாம் தமிழர் கட்சி மீட்டெடுத்து விட்டது. இனி தேர்தல் நேரத்தில் ஒரு பரபரப்பான ஒரு சூழல். இந்த சின்னத்துக்காக என்ன சின்னம் கிடைக்கும், துண்டறிக்கை அடிக்கலாமா, சின்னம் போட்டு அடிக்கணுமா, இல்லை சின்னம் போடாமல் அடிக்கணுமா என்கிற அந்த குழப்பங்கள் எல்லாம் இனி எந்த காலத்திலும் நாம் தமிழர் கட்சிக்கு இருக்க போவதில்லை. கடந்த முறையெல்லாம் அதுதான் பெரிய ஒரு நெருக்கடியாக இருந்தது. பல துண்டறிக்கைகள் எல்லாம் வீணாக போனது. சின்னம் போட்டு அடித்த துண்டறிக்கைகள், இன்னும் பல துண்டறிக்கைகள் பார்த்தீங்கன்னா சின்னம் இல்லாமல் வேட்பாளர்கள் வாக்கு சேகரிக்க மக்களை சந்திக்கிற போது சின்னம் என்ன என்று கேட்டால் சின்னம் இன்னும் இல்லை, சின்னம் கிடைக்கல என்கிற ஒரு நிலையில் தான் நாம் தமிழர் கட்சி அப்போது இருந்தது. அதெல்லாம் அதெல்லாம் ரொம்ப ஒரு என்ன சொல்றது, ஜனநாயக படுகொலை. நாம் தமிழர் கட்சியினுடைய சின்னத்தை கடந்த முறை பறித்தது என்பது ஜனநாயக படுகொலை. திட்டமிட்டு பறித்துவிட்டு ஏதோ நாம் தமிழர் கட்சி விண்ணப்பிக்காத காரணத்தால் தான் சின்னத்தை நாம் தமிழர் கட்சியிடமிருந்து பறித்ததாக, நாம் தமிழர் கட்சிக்கு சின்னம் கிடைக்காததாக எல்லாம் கதைகளை கட்டவிழ்த்து விட்டார்கள். அது குறித்தெல்லாம் ஏற்கனவே நாம் அப்போதே விரிவாக பேசிவிட்டோம். இந்த முறை தேர்தலுக்கு ஓராண்டுக்கு முன்பே சின்னம் வந்திருப்பதன் மூலமாக தெருக்கள் தோறும் அத்தனை வீடுகளிலும் தமிழ்நாடு முழுக்க பரவலாக இந்த சின்னம் எடுத்து செல்லப்படும் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அடுத்த தேர்தல் வருகிற போது நாம் தமிழர் கட்சியினுடைய சின்னம் விவசாய சின்னம் தான் என்று தெரியாத ஒரு நபர் கூட தமிழ்நாட்டில் இருக்க மாட்டார்கள். இப்போதே நாம் தமிழர் கட்சியினர் அந்த வேலையை ஆரம்பித்து விட்டார்கள். சமூக வலைதளங்கள் முழுக்க இன்றைய தினம் நாம் தமிழர் கட்சியினுடைய இந்த சின்னம் அதுதான் ட்ரெண்டிங்கில் இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் ஒரு தாள் சுவரொட்டி மூலமாக தமிழ்நாடு முழுக்க தெருக்கள் தோறும் சுவரொட்டிகளை ஒட்டி நாம் தமிழர் கட்சியினுடைய சின்னத்தை மக்களிடையே கொண்டு செல்லக்கூடிய வேலைகளையும் நாம் தமிழர் கட்சி ஆரம்பித்து விட்டது. அநேகமாக நாளை காலைக்குள் அத்தனை மக்களுக்கும் நாம் தமிழர் கட்சியினுடைய சின்னம் விவசாய சின்னம் தான் என்பது சென்றுவிடும். பல இடங்களிலும் சுவரொட்டிகள் ஒட்டுவதற்கு தயார் நிலையில் இருக்கிறது. காலையில் இளம்புறப்போ பல பகுதிகளிலும் நாம் தமிழர் கட்சியினுடைய விவசாய சின்னம் தான் இருக்கும். சின்னத்தை முடக்குவதன் மூலமாக நாம் தமிழர் கட்சியை முடக்கி விடலாம் என்று சொல்லி நினைத்தவர்களுக்கு நீங்கள் முடக்கி புதிதாக ஒரு சின்னம் கொடுத்தீர்கள் இல்லையா, அந்த சின்னத்தை வைத்தே வாக்குகளை பெற்று புதிய ஒரு சின்னத்தை, நிரந்தர சின்னத்தை, ஏற்கனவே நாங்கள் இழந்த இழந்த சின்னத்தை மறுபடியும் மீட்டிருக்கிறோம்.
இப்போதும் நாங்கள் சொல்லக்கூடிய செய்தி ஒன்றுதான், நாம் தமிழர் கட்சிக்கு எந்த சின்னத்தை நீங்கள் கொடுத்தாலும் அந்த சின்னத்தில் நாம் தமிழருக்கு வாக்கு செலுத்தக்கூடிய அத்தனை நபர்களும் தேடி தேடி போய் வாக்குகளை செலுத்தத்தான் செய்வார்கள். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்தக்கூடிய மக்கள் அத்தனை பேரும் கருத்திலை, சித்தாந்தத்தை, கோட்பாடுகளை, தத்துவங்களை ஏற்று நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்தக்கூடிய மக்கள். அந்த வகையில் நீங்கள் எந்த சின்னத்தை கொடுத்தாலும் எங்களுக்கு அதில் எந்த சிக்கலும் இல்லை. ஆனால் இப்போது வந்திருக்கக்கூடிய இந்த சின்னம் இருக்கிறது இல்லையா, எங்களுடைய உணர்வுகளோடு ஒன்றி போன ஒரு சின்னம், எங்களுடைய கொள்கைகளோடு, கோட்பாடுகளோடு, தத்துவத்தோடு ஒன்றி போன ஒரு சின்னம். அந்த வகையில் இது நாம் தமிழர் கட்சியினருக்கு இந்த விவசாய சின்னம் மறுபடியும் கிடைத்திருப்பது என்பது உண்மையிலே அது ஒரு கூடுதலான ஒரு ஊக்க சக்தியாகத்தான் நம்மால் அதை பார்க்க முடிகிறது. இந்த சின்னத்தை மறுபடியும் மீட்டெடுத்த அந்த உற்சாகமே கட்சியினரை இன்னும் வேகமாக களத்தில் செயல்பட வைக்கும் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. இப்ப சின்னம் வேற வந்துடுச்சு, அடுத்து என்ன? ஏற்கனவே கடந்த நான்காண்டு கால திமுக ஆட்சி மக்கள் கடுமையான அதிருப்தியில் இருக்கிறார்கள். சொன்ன வாக்குறுதிகளை நிறைவேற்றுவதற்கு முடியலை, சட்டம் ஒழுங்கை சரி செய்ய முடியலை, போதை நிறைந்த ஒரு மாநிலமாக தமிழ்நாடு மாறப்பட்டிருக்கிறது. அது குறித்த தடுப்பு நடவடிக்கைகளை எடுக்க முடியலை. சொல்லொன்று செயல் ஒன்றாக இருக்கிறது. சொன்ன எதையுமே செய்யாமல் முழுக்க முழுக்க மக்கள் விரோத ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய இந்த திமுக ஆட்சியின் மீது மக்கள் ஏற்கனவே கொந்தளிப்பில் இருக்கிறார்கள், அதிருப்தியில் இருக்கிறார்கள், ஆத்திரத்தில் இருக்கிறார்கள். எப்படியாவது திமுக தனக்கு எதிராக பேசக்கூடிய நபர்களை, தம தனக்கு எதிராக செயல்படக்கூடிய நபர்களை எல்லாம் ஒடுக்கிவிட வேண்டும், அடக்கிவிட வேண்டும் என்கிற முயற்சியில் தீவிரமாக ஈடுபட்டு வரக்கூடிய சூழலில் தான் நாம் தமிழர் கட்சியையும் எப்படியாவது இவர்களை வீழ்த்தி விடலாம், ஊடகங்கள் மூலமாக கருத்துருவாக்கங்களை செய்து கட்டமைப்புகளை, போலியான பொய்யான கட்டமைப்புகளை செய்து நாம் தமிழர் கட்சியை பின்னோக்கி இழுத்து சென்று விடலாம், அதற்கு என்னென்ன வழிகள் இருக்கிறதோ எல்லாவற்றையும் பயன்படுத்தலாம் என்று சொல்லி திமுக ஒரு புறம் வேலை செய்து கொண்டிருக்கிறது. இன்னொரு புறம் எட்டு விழுக்காடு வாக்குகளை பெற்ற நாங்கள் இந்த முறை எங்களுடைய முதல் சட்டமன்ற வெற்றியை நாங்கள் பதிவு செய்வோம். இந்த முறை நாம் தமிழர் கட்சியினுடைய வெற்றி பயணம் ஆரம்பிக்கக்கூடிய தேர்தலாக இந்த சட்டமன்ற தேர்தல் இருக்க போகிறது என்கிற முடிவோடு நாம் தமிழர் கட்சி களத்தில் இருக்கிறது. திமுகவுக்கு எதிர்கட்சி நாங்கள் தான் என்று பல பலர் பேசலாம். ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் திமுகவுக்கு வேலை செய்த பிரசாந்த் கிஷோர் அப்போதே சொல்லி சென்றார், அடுத்த ஐந்து ஆண்டுகளுக்கு தமிழ்நாட்டின் எதிர்கட்சியினுடைய குரலாக சீமானின் குரல் தான் இருக்கும் என்று சொல்லி அதை மழுங்கடிப்பதற்காகத்தான் கடந்த நான்காண்டு காலமாக அவ்வளவு வேலைகளை செய்தார்கள், அவ்வளவு நாடகங்களை எல்லாம் அரங்கேற்றினார்கள். இது எல்லாவற்றையும் தாண்டி திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்த்து சமரசம் இல்லாமல் சண்டை செய்யக்கூடிய கட்சியாக நாம் தமிழர் கட்சி தொடர்ந்து இந்த களத்தில் இருக்கிறது. அடுத்த பதினோரு மாத காலம் தேர்தலுக்கு, அந்த பதினோரு மாத காலம் உண்மையிலே இன்னும் பல நெருக்கடிகளை, சவால்களை, அடக்குமுறைகளை நாம் தமிழர் கட்சி திமுக மூலமாக சந்திக்கும் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. இன்றைய தினம் கூட ஒரு செய்தி வெளியானது. மே பதினெட்டு இன எழுச்சி மாநாடு குறித்து சுவரொட்டிகள் ஒட்டிய நாம் தமிழர் கட்சியினுடைய நிர்வாகிகள் எல்லாம் கைது செய்யப்பட்டதாகவும், அதை தொடர்ந்து விடுவிக்கப்பட்டதாகவும் செய்திகள் எல்லாம் வந்தது. இதெல்லாம் எதிர்பார்த்த ஒன்றுதான், எதிர்பார்த்து தான் களத்தில் நிற்கிறோம். திமுகவினுடைய அத்தனை அடக்குமுறைகள், ஒடுக்குமுறைகள் எல்லாவற்றையும் எதிர்கொள்வதற்கு களத்தில் நாம் தமிழர் கட்சி தயாராக இருக்கிறது. இந்த தேர்தல் களத்தில் போட்டி என்பது திமுகவா நாம் தமிழரா என்பதாகத்தான் இருக்க போகிறது. திராவிடமா தமிழ் தேசியமா என்பதுதான் இங்கே போட்டியாக இருக்க போகிறதே தவிர இவர்கள் கட்டமைக்கக்கூடிய அந்த போட்டி இருக்கிறது இல்லையா, அதெல்லாம் இங்கே களத்தில் இல்லை. களத்தில் நாம் தமிழர் கட்சியா திமுகவா என்பதுதான் போட்டியாக இருக்கிறது. அதை இனி வரும் பதினோரு மாத காலத்தில் திராவிட முன்னேற்ற கழகம் நேரடியாக பார்க்கும். எது எப்படியோ நாம் தமிழர் கட்சி இழந்த சின்னத்தை மீட்டெடுத்திருப்பது என்பது உண்மையிலேயே மகிழ்ச்சிகரமான ஒரு செய்தி. இழந்த சின்னத்தை மீட்டெடுத்தது போன்று தமிழ் தேசிய பேரினம் இழந்து போன அத்தனை உரிமைகளையும் ஒவ்வொன்றாக நாம் மீட்டெடுக்க வேண்டும். அதை மீட்டெடுக்க வேண்டும் என்றால் தமிழ்நாட்டின் அரசியல் அதிகாரத்தை கைப்பற்ற வேண்டும். அதை நோக்கிய ஓட்டத்தை முன்பை விட இன்னும் தீவிரமாக நம்முடைய கொள்கை கோட்பாடுகளை மக்களிடையே கொண்டு போய் சேர்ப்போம். கூடவே சேர்த்து விவசாய சின்னத்தையும் கொண்டு போய் சேர்ப்போம்.